அத்தியாயம் ஐந்து செல்லப்பிள்ளை பொன்னி நதி தன் பல்லாயிரம் கைகளாலும் வளப்படுத்தி பொன் செய்யும் கீழே சோழ நாட்டில் செங்காட்டங்குடி என்ற கிராமம் செழித்து விளங்கிற்று இந்த கிராமத்தில் மாமாத்திரர் என்று பட்டம் பெற்ற பழங்குடியில் பிறந்த பிள்ளை பரஞ்சோதி சோழ நாடு முழுதும் உறையூர் சோழ மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்த பழைய காலத்தில் பரஞ்சோதியின் மூதாதையர்கள் ராஜசேவையில் ஈடுபட்டு படைத்தலைவர்களாயிருந்தார்கள் சோழவம்சம் பழம்பெருமை இழந்து பல்லவர் ஆட்சி ஓங்கியபோது மாமாத்திரர் குலமும் அதன் சிறப்பை இழந்தது சென்ற சில தலைமுறைகளாக மாமாத்திரர் போர் தொழிலையும் காவல் தொழிலையும் கைவிட்டு விவசாயத் தொழிலை மேற்கொண்டிருந்தார்கள் இத்தகைய குலத்திலே பிறந்த பரஞ்சோதி குழந்தை பிராயத்திலேயே தந்தையை இழந்து தாயாரின் செல்லப்பிள்ளையாக வளர்ந்து வந்தான் முரடன் பொல்லாதவன் என்று அக்கம் பக்கங்களில் பெயர் வாங்கினான் சண்டை என்பது அவனுக்கு சர்க்கரையும் பாலுமாக இருந்தது போர்தொழிலுக்குரிய சாதனங்களில் இயற்கையாக அவன் புத்தி சென்றது வீராதி வீரர்களென்று புகழ் பெற்ற அவனுடைய மூதாதையர்களின் வீரர் ரத்தம் பரஞ்சோதியின் தேகத்தில் அலைமோதிக்கொண்டு ஓடியது கழிவிளையாட்டு கத்தி விளையாட்டு மல்யுத்தம் வேல் எறிதல் ஆகியவற்றில் அவன் அதிவிரைவாக தேர்ச்சி பெற்றான் பரஞ்சோதியின் தாயார் வடிவழகியம்மை தன் ஏக்கப்புத்திரனிடம் உயிரையே வைத்திருந்தாள் ஆனாலும் பரஞ்சோதியின் முரட்டு காரியங்கள் அவளுக்கு பெரிதும் கவலையளித்தன அந்த மூதாட்டி சிவபத்தி செலுத்துவதிலும் கலை செல்வத்திலும் சிறந்த குடும்பத்திலே பிறந்தவள் அவளுடைய தமையனார் திருவெண்காட்டுப்பதியில் புகழுடன் வசித்த மருத்துவர் சிவநேச செல்வர் தெய்வத்தமிழ் மொழியை நன்கு பயின்றிருந்ததோடு வடமொழியிலும் அவர் புலமை பெற்று விளங்கினார் வைத்திய கலையில் தேர்ச்சி பெற்று நோய் தீர்ப்பதில் வல்லவராய் இருந்தார் அந்த சிவபக்தரின் மூத்த பெண்ணுக்கு உமையாள் என்று பெயர் அழகிலும் குணத்திலும் அவள் இணையற்று விளங்கியது போல கல்வியிலும் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கினாள் இந்த திருவெண்காட்டுப் பெண்ணை தன் மகனுக்கு மணமுடித்து வைக்க வேண்டுமென்று பரஞ்சோதியின் அன்னை அந்தரங்கத்தில் ஆசை கொண்டிருந்தாள் ஆனால் நிறைவேறுமா என்ற சந்தேகமும் கவலையும் அவளுடைய மனத்தில் குடிகொண்டிருந்தன பல துறைகளிலும் புலமை மிகுந்த அவளுடைய தமையனார் இந்த முரட்டு பிள்ளைக்கு தம் அருமை பெண்ணை கொடுப்பாரா பரஞ்சோதியை கல்வி கேள்விகளில் வல்லவனாக்க அவனுடைய தாயார் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தாள் ஆனால் பரஞ்சோதிக்கு கல்வி கற்பிக்க முயன்ற அண்ணாவிகள் எல்லாரும் தோல்வியே அடைந்தனர் அவர்களில் ஒருவராவது அதிக காலம் நீடித்து அந்த முயற்சியை செய்யவில்லை ஒவ்வொருவரும் சில காலம் முயன்று பார்த்த பிறகு அந்த மூதாட்டியிடம் வந்து அம்மா உங்கள் புதல்வன் வெகு புத்திசாலி ஏகாசந்த கிராகி என்றே சொல்லலாம் எந்த விஷயத்தையும் கவனம் செலுத்தி ஒரு தடவை கேட்டால் போதும் உடனே தெரிந்து கொள்கிறான் ஆனால் அந்த ஒரு தடவை அவனை கவனித்து கேட்கும்படி செய்வதற்குள்ளே எங்கள் பிராணன் போய்விடுகிறது அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் சக்தி எங்களுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு போனார்கள் இரண்டொரு அண்ணாவிமார் பரஞ்சோதி விஷயத்தில் தண்ட உபாயத்தை கையாள பார்த்தார்கள் அதன் பயனாக அவர்கள் அவனுடைய தாயாரிடம் சொல்லிக் கொள்ளாமலே ஊரை விட்டு போகும்படி நேர்ந்துவிட்டது ஒரு முக்கிய செய்தி நான் தான் சிவகாமி பேசுகிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என் கதையை தொடர்ந்து கேளுங்கள் இதனாலெல்லாம் பரஞ்சோதியின் தாய் மிகவும் கவலை கொண்டிருந்தாள் ஒரு வருஷம் பொங்கல் பண்டிகைக்காக பரஞ்சோதியும் வடிவழகி அம்மையும் திருவெண்காட்டுக்கு போயிருந்தார்கள் அங்கே பரஞ்சோதி உமையாளை பார்த்தான் உமையாளின் கல்யாணத்தை பற்றி பேச்சு நடப்பதை கேட்டான் தன் மாமனும் தாயாரும் தன்னை பற்றி வருத்தத்துடனும் கவலையுடனும் பேசிக் கொண்டிருந்ததும் அவன் காதில் விழுந்தது எல்லாவற்றையும் சேர்த்து நிலைமையை ஒருவாறு தெரிந்து கொண்டான் அவர்கள் திருவெண்காட்டிலிருந்து திரும்பி திருச்செங்காட்டங்குடிக்கு வந்த பிறகு ஒருநாள் பரஞ்சோதியின் தாயார் தரையில் படுத்த வண்ணம் கண்ணீர் உகுத்து கொண்டிருந்தாள் எங்கேயோ வெளியே போய்விட்டு வந்த பரஞ்சோதி இதைப் பார்த்து தாயாரின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான் அன்னை எதற்காக அழுகிறாள் என்று அவன் கேட்கவில்லை அவளுக்கு சமாதானமும் சொல்லவில்லை அம்மா நான் ஒன்று சொல்கிறேன் நீ அதற்கு தடை சொல்லக்கூடாது என்றான் அன்னை கண்ணீரை துடைத்துக் கொண்டு என்னடா என் கண்ணி என்றாள் நான் காஞ்சி மாநகருக்கு போகப் போகிறேன் என்று பரஞ்சோதி சொன்னதும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள் எதற்காக என்று கேட்டாள் கல்வி தானம்மா இத்தனை நாளும் நான் கல்வி கற்காமல் வாழ்நாளை வீணாய்க் கழித்து விட்டதை நினைத்தால் வருத்தமாயிருக்கிறது என்றான் பரஞ்சோதி தாயாருக்கு ஆனந்த கண்ணீரும் கண்ணீரும் சேர்ந்தாற் போல் கண்களில் துளித்தன கல்வி கற்பதற்கு காஞ்சிக்கு போவானேன் இங்கேயே படிக்கக் கூடாதா குழந்தாய் இந்த ஊரில் இருக்கும் வரையில் எனக்கு படிப்பு வராது நல்ல கல்வி பயிற்சி பெற வேண்டுமென்றால் காஞ்சி தான் போக வேண்டுமென்று எல்லோரும் சொல்கிறார்கள் இந்த பாரதகண்டத்திலேயே காஞ்சியில் உள்ளவை போன்ற கல்லூரிகளும் கலைக்கூடங்களும் வேறெங்கும் இல்லையாம் நான் எல்லாம் விசாரித்து தெரிந்து கொண்டேனம்மா என்றான் பரஞ்சோதி பரஞ்சோதி கூறியது உண்மைதான் அந்த நாளில் காஞ்சி மாநகரமானது கலைமகளுக்கு உறைவிடமாயிருந்தது வடமொழிக் கல்வி அளித்த வேதகடிகைகளும் தமிழ்க் கல்வி பயில்வித்த திருமடங்களும் பௌத்தர்களின் மதபோதனை கல்லூரிகளும் சமண சமய பள்ளிகளும் காஞ்சியில் நிறைந்திருந்தன இன்னும் சித்திரம் சிற்பம் சங்கீதம் ஆகிய அருங்கலைகளை பயில்வதற்கு சிறந்த கலைக்கழகங்களும் இருந்தன இவற்றையெல்லாம் விட காஞ்சி மாநகருக்கு பெருஞ்சிறப்பளித்து தமிழகமெங்கும் பெருங்கிளர்ச்சி உண்டாக்கிய சம்பவம் ஒன்று சில காலத்துக்கு முன்பு நிகழ்ந்திருந்தது அந்தச் சம்பவம் மகாவீரரும் மகா புத்திமானும் சகலகலாவல்லவருமான மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி திருநாவுக்கரசரின் மகிமையினால் சமண மதத்தைத் துறந்து சிவநேச செல்வரானதுதான் மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயர் கொண்ட நாவுக்கரசர் சிலகாலம் தர்மசேனர் என்ற பெயருடன் சமண சமய போதகர்களில் புகழ் பெற்றவராய் விளங்கினார் பின்னர் அவருடைய சகோதரி திலகவதியாரின் சிவபக்தி காரணமாக அவர் சமண மதத்தை துறந்து சிவனடியாரானார் அது முதல் தேனினும் இனிய தமிழ்மொழியில் சிவபக்தி ததும்பும் பண்களையும் தாண்டகங்களையும் அமுதவெள்ளமாக பொழிந்து வந்தார் அந்த தெய்வீக பாடல்களின் மகிமையில் ஈடுபட்ட மகேந்திர சக்கரவர்த்தியானவர் நான் நாட்டுக்கரசன் தாங்கள் நாவுக்கரசர் என்று மருள்நீக்கியாரை போற்றியதோடு சமண மதத்தையே துறந்து சிவனேசராகிவிட்டார் இந்த வரலாறு தமிழகமெங்கும் பரவியிருந்தது மேற்கூறிய அதிசயங்களை பற்றியே இந்த காலத்தில் எங்கெங்கும் வியப்புடன் ஜனங்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் மகேந்திர சக்கரவர்த்தியினது வேண்டுகோளின் பேரில் நாவுக்கரசர் காஞ்சியில் திருமடம் ஸ்தாபித்திருக்கிறார் என்றும் அந்த மடத்தில் தமிழ் மொழியும் தெய்வீக இசைப்பாடல்களும் கற்பிக்கப்படுகின்றன என்றும் நாடெங்கும் பிரசித்தமாகியிருந்தன இந்த செய்திகள் எல்லாம் பரஞ்சோதியின் காதிலும் விழுந்திருந்தபடியால் தான் கல்வி கற்க காஞ்சிக்கு போகிறேன் என்று அவன் தாயாரிடம் கூறினான் ஏக புதல்வனை பிரிந்திருக்க வேண்டுமென்பதை நினைத்து வடிவழகி அம்மை பெரும் வேதனையை அடைந்த போதிலும் கல்வி கற்க போகிறேன் என்று பரஞ்சோதி கூறியது அவளுக்கு ஒரு பக்கத்தில் அளவில்லாத மகிழ்ச்சியையும் அளித்தது தாயாரின் சம்மதத்தை தெரிந்து கொண்டதும் பரஞ்சோதி அம்மா நீ மாமாவிடம் சொல்லி நான் கல்வி கற்று திரும்பி வரும் வரையில் உமையாளுக்கு கல்யாணம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியபோது மகனுடைய மனநிலையை அறிந்து கொண்டு அன்னை மீண்டும் கண்ணீர் வடித்தாள் பரஞ்சோதியின் தீர்மானத்தை அறிந்து அவனுடைய மாமனும் அளவற்ற மகிழ்ச்சியடைந்தார் அந்த சிவபக்தர் திருநாவுக்கரசரை தரிசித்து அவருடன் நட்புரிமை பூண்டவராதலால் நாவுக்கரசருக்கு ஓலை எழுதி தருவதாகச் சொன்னார் தமிழ்கல்வியோடு ஏதேனும் ஒரு கலையும் அவன் கற்றுவரவேண்டுமென்றும் இதன் பொருட்டு தம்முடைய பழைய சிநேகிதரான ஆயனருக்கு ஓலை தருவதாகவும் கூறினார் பரஞ்சோதியின் மனநிலையை அறிந்து கொண்டு அவன் கல்வி பயின்று திரும்பியதும் உமையாளை அவனுக்கே மணம் செய்து தருவதாகவும் உறுதி கூறினார் நல்ல நாள் நல்ல வேளையில் பரஞ்சோதி அன்னையிடமும் மாமனிடமும் ஆசை பெற்று மற்ற எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு காஞ்சி மாநகருக்கு புறப்பட்டான் புறப்படும்போது கடைசியாக அவனுடைய மாமன் கூறிய புத்திமதி என்னவென்றால் அப்பா பரஞ்சோதி தூர வழி போகும்போது கையில் வேலுடன் நீ புறப்படுவது நியாயந்தான் ஆனால் வழிப்பிரையானத்துக்கு மட்டும் வேலை துணையாக வைத்துக் கொள் காஞ்சி மாநகரை அடைந்ததும் தலையை சுற்றி வீசி எரிந்துவிடு அப்புறம் கல்வி கற்பதிலேயே முழு கவனத்தையும் செலுத்து என்பதுதான் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி தொடர்ந்து வரவிருக்கும் சிவகாமியின் சபதம் வரலாற்றுக் கதையை கேட்டு மகிழுங்கள்